வணக்கம். பொன்னியின் செல்வன் பகுதி 4. வந்தியத்தேவனின் குதிரை இப்போது சுறுசுறுப்படைந்திருந்தது. சிறிது நேரத்திலேயே கடம்பூர் சம்புவரையர் மாளிகை வாசலில் அது அடைந்தது. அக்காலத்து சோழர்களில் பெருங்குடி தலைவர்கள் செங்கண்ண சம்புவரையர் என்பவரும் ஒருவர். அவரது அரண்மனை வாசல் பெரிய நகரத்தை கோட்டை வாசலை போல் இருந்தது. கோட்டை வாசலில் யானைகள், குதிரைகள், வேலைக்காரர்கள் என்று கோலாகலமாக இருந்தது. அந்த காட்சியை பார்த்த வந்தியத்தேவனுடைய மனதில் சிறிது தயக்கம் ஏற்பட்டது. இங்கு ஏதோ பெரிய விசேஷம் நடைபெறும் போலும் இருக்கிறதே என்று அவன் எண்ணிக்கொண்டான். அது என்னவென்று தெரிந்து கொள்ளும் ஆவலும் அவன் மனதில் ஒரு பக்கம் இருந்தது. அந்த கோட்டையின் வாசல் திறந்துதான் இருந்தது. எனினும் வாசலில் யமனைப் போல வேல் பிடித்த வீரர்கள் பலர் இருந்தனர். தயங்கி நின்றால் உள்ளே விடமாட்டார்கள் என்று குதிரையை வேகமாக உள்ளே செலுத்தினான் வந்தியத்தேவன். வாசலை நெருங்கியதும் வீரர்கள் வேலுடன் வழிமறித்தார்கள். குதிரையின் தலை கயிற்றையும் பிடித்து கொண்டார்கள். அதனால் வந்தியத்தேவனுக்கு கோபம் வந்தது. விருந்தாளிகளை வழிமறிப்பது தான் உங்கள் ஊர் வழக்கமா என்று கேட்டான் வந்தியத்தேவன். நீ யார் தம்பி, இவ்வளவு துடுக்காக பேசுகிறாய்? நீ எந்த ஊர் என்று வாசற்காவலன் கேட்டான். என்னையா யார் என்று கேட்கிறாய்? என் ஊர் வாணகப்பாடி நாட்டு திருவல்லம். என் குலத்து முன்னோர்கள் பேரை உன் குலத்து வீரர்கள் மார்பில் எழுதிய காலம் உண்டு. என் பெயர் வல்லவராயன் வந்தியத்தேவன் என்று கூறினான். இவ்வளவையும் சொல்வதற்கு ஒரு கட்டியக்காரனையும் கூட அழைத்து வருவதுதானே என்று கூறி வீரர்கள் சிரித்து கொண்டனர். நீ யாராக இருந்தாலும் சரி, உள்ளே போக முடியாது. வரவேண்டியவர்கள் அனைவரும் வந்தாகிவிட்டது. இனி யாரையும் உள்ளே விடக்கூடாது என்பது எஜமானனின் கட்டளை என்றான் காவலர் தலைவன். சற்று தூரத்தில் இருந்த வீரர்கள் வாக்குவாதம் நடைபெறுவதை பார்த்து அருகில் வந்தார்கள். வந்தியத்தேவனின் குதிரையை பார்த்ததும் நம் கூட்டத்தில் விரட்டியடித்த குதிரை போல் உள்ளதே என்று பரிகாசம் செய்தனர். இதை கேட்ட வந்தியத்தேவன் மனதிற்குள் எதற்கு வீண் சண்டை, நாம் திரும்பி போய்விடலாம் என்று நினைக்கும் நேரத்தில் இளவரசர் ஆதித்த கரிகாலர் முத்திரை பதித்த லட்சணையை காட்டிவிட்டு உள்ளே போகலாமா என்று எண்ணிக்கொண்டு இருந்த நொடியிலேயே முடிவு செய்து விட்டான். வந்தியத்தேவன் தன் இரு கால்களாலும் குதிரையின் அடிவயிற்றை ஒரு அழுத்து அழுத்தினான். அதே சமயம் உறையிலிருந்த வாள் எடுத்து சுழற்றினான். அதன் ஒளி திருமாலின் சக்கரத்தையும் சுழல்வது போல் இருந்தது. மின்னல் வேகத்தில் குதிரை முன்னோக்கி செல்ல பழுவூர் வீரர்கள் சரசரவென கீழே விழுந்தார்கள். அதற்குள் கோட்டை கதவுகள் மூடப்பட்டு முரசு முழங்கிற்று. வந்தியத்தேவன் குதிரையை 50 வீரர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். குதிரையை விட்டு கீழே இறங்கிய வந்தியத்தேவன், கந்தமாறா, கந்தமாறா, உன் ஆட்கள் என்னை கொல்ல பார்க்கிறார்கள் என்று கூக்குரல் இட்டான்.
இதை கேட்டதும் சூழ்ந்து நின்ற வீரர்கள் சற்று தயங்கி நின்றார்கள். அங்கே என்ன சத்தம்? நிறுத்துங்கள். கந்தமாறா, நீ என்னவென்று போய் பார் என்று ஒரு இடி முழக்க குரல் கேட்டது. அந்த குரல்தான் செங்கண்ணர் சம்புவரையர் என்று வந்தியத்தேவன் நினைத்தான். கந்தமாறன் சண்டை நடக்கும் இடத்திற்கு விரைந்து வந்தான். சூரசம்ஹாரம் செய்த சுப்பிரமணியனைப் போல நின்று கொண்டிருந்த வந்தியத்தேவனை பார்த்த கந்தமாறன் ஒரு கணம் வியப்போடு நின்றான். என் ஆருயிர் நண்பா, உண்மையாகவே நீதானா என உணர்ச்சி ததும்ப வந்தியத்தேவனை கட்டி அணைத்தான் கந்தமாறன். நீ பல தடவை அழைத்தாயே என்றுதான் உன் வீட்டிற்கு வந்தேன். வந்ததற்கு எனக்கு நல்ல மரியாதை கொடுத்தார்கள் என்று சில வீரர்கள் சுட்டி காட்டினான் வந்தியத்தேவன். சீ, போங்கடா முட்டாள்களா என்று அந்த வீரர்களை திட்டிவிட்டு வந்தியத்தேவன் கையை பிடித்து பரபரவென இழுத்து கொண்டு போனான் கந்தமாறன். அவனுடைய உள்ளம் உண்மையிலேயே பூரித்து போயிருந்தது. உள்ளம் ஒன்றுபட்ட நண்பனை பார்ப்பதை விட பரவசப்படக்கூடிய ஒன்று இல்லை அல்லவா? காதலில் இன்பம் துன்பம் இரண்டுமே உண்டு. ஆனால் நட்பில் என்றைக்குமே துன்பம் என்ற ஒன்று கிடையாது. மிகுந்த பரவசத்தோடு இருந்த கந்தமாறனின் எதற்காக இந்த கட்டுக்காவல், எதற்காக இவ்வளவு கோலாகலம் என்று வந்தியத்தேவன் கேட்டான். அதை விவரமாக பிறகு சொல்கிறேன். நீயும் நானும் பெண்ணை ஆற்றங்கரை பாசறையில் தங்கியிருந்த போது பழுவேட்டரையரை, மழவரையரை, இவரை அவரை என்று நீ பார்க்க விரும்பிய அனைவரையும் இங்கு பார்த்துவிடலாம் என்றான் கந்தமாறன். பிறகு வந்தியத்தேவனை தன் தந்தையிடம் அறிமுகம் படுத்தினான் கந்தமாறன். ஆனால் அவரோ வாசலில் இவ்வளவு கலவரம் செய்ய என்று வந்தியத்தேவனிடம் கூறினான். அதற்காக வாதமிட முடியாத கந்தமாறன் வந்தியத்தேவனை பழுவேட்டரையரின் அழைத்து போய், மாமா, இவன் என் அருமை நண்பன் வந்தியத்தேவன். வானர பேரரச குலத்தை சேர்ந்தவன். நாங்கள் இருவரும் வடபெண்ணைக்கரை பாசறையில் எல்லை காவலில் இருந்தோம். அப்போதெல்லாம் தங்களை காண வேண்டும் என்று ஓயாது கூறிக்கொண்டே இருப்பான். பழுவேட்டரையரின் திருமேனியில் 64 போர்க்காயங்கள் இருப்பது உண்மைதானா என்று கேட்டுக்கொண்டே இருப்பான். நீயே ஒரு நாள் வந்து எண்ணிக்கொள் என்று கூறுவேன். அப்படியா தம்பி, நீயே எண்ணி பார்த்தால் ஒழிய நம்ப மாட்டாயோ? வாணர் குலத்தை காட்டிலும் வேறு குலத்தில் வீரர்கள் இருக்க முடியுமா என்ற சந்தேகமோ? அவ்வளவு அவநம்பிக்கையா என்று முக சுருக்கத்துடன் கேட்டார் பழுவேட்டரையர். வந்தியத்தேவனின் மனதில் எரிச்சல் குமுறியது. சாதாரணமாக கூறியதை இப்படி குதர்க்கமாக எடுத்துக்கொள்வார் என்று இருவரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் வெளிக்காட்டிக் கொள்ளவும் இல்லை. ஐயா, தங்களின் குலத்தின் வீரம் குமரியிலிருந்து இமயம் வரை பரவியிருக்கிறது. அதை சந்தேகிப்பதற்கு நான் யார் என்று பணிவுடன் கூறினான் வந்தியத்தேவன். நல்ல மறுமொழி.
கெட்டிக்காரனாக இருக்கிறாய் என்றார் பழுவேட்டரையர். அப்பாடா, அதுவரை பிழைத்தோம் என்றும் இருவரும் வெளியேறினர். பின்னர் வந்தியத்தேவனை அந்தப்புரத்திற்கு அழைத்துச் சென்றான் கந்தமாறன். அங்கு பெண்கள் பலர் கூடியிருந்தனர். கந்தமாறனின் தாயாருக்கு வந்தியத்தேவன் நமஸ்காரம் வைத்தான். அவருக்கு பின்னால் கூச்சத்தோடு மறைந்திருந்த பெண் கந்தமாறனின் சகோதரி என்பதை யூகித்தான் வந்தியத்தேவன். கந்தமாறன் தன் சகோதரியை பற்றி முன்பு ஏதேதோ கூறியது அவனுக்கு ஏமாற்றமாகவே இருந்தது. அக்கூட்டத்தில் பழுவேட்டரையரின் பல்லக்கில் வந்த அந்த பெண் யாராக இருக்கும் என்று வந்தியத்தேவனின் கண்கள் தேடின. பிறகு அந்தப்புரத்தில் இருந்து இருவரும் வெளியேறினார்கள். அப்போது கந்தமாறனின் தாயார் அவனை அழைக்க, நீ இங்கேயே இரு, நான் இதோ வருகிறேன் என்று கூறிவிட்டு உள்ளே போனான் கந்தமாறன். உள்ளே இருந்த பெண்கள் அவரிடம் ஏதேதோ கேள்வி கேட்க கந்தமாறன் மறுமொழி கூறியது வந்தியத்தேவனின் காதில் விழுந்தது. பின்னர் அங்கு சிரிப்பலைகள் எழுந்தது. அது வந்தியத்தேவனுக்கு வெட்கத்தையும் கோபத்தையும் ஊட்டியது. தன்னை பற்றிதான் கேலி பேசிக் கொண்டிருக்கிறாள் என அவன் எண்ணிக்கொண்டான். வெளியே வந்த கந்தமாறன், வா, அரண்மனையை சுற்றி காட்டுகிறேன் என்று வந்தியத்தேவனை அழைத்துச் சென்றான். வந்தியத்தேவன் கந்தமாறனிடம் கேட்டான், உள்ளே சிரிப்பலைகள் கேட்டதே, உன்னுடைய நண்பனை பார்த்ததில் அவர்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா என்றான். உன்னை பார்த்ததில் அவர்களுக்கு மகிழ்ச்சிதான். உன்னை அவர்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஆனால் உன்னை பற்றி அவர்கள் பேசவில்லை. பழுவேட்டரையர் இருக்கிறார் அல்லவா? இத்தனை வயதிற்கு பிறகு அவர் இளம்பெண் ஒருவரை திருமணம் செய்துள்ளார். மூடு பல்லக்கில் வைத்து அவளை இங்கு அழைத்து வந்திருக்கிறார். ஆனால் அந்தப்புரத்திற்கு அழைத்து வராமல் தன்னுடைய அறையிலேயே பூட்டி வைத்திருக்கிறார். அந்த பெண்ணை தாதி பெண் ஒருத்தி பார்த்துவிட்டு வர்ணித்தாளாம். அதை பற்றிய பரிகாசம்தான் உள்ளே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவள் சேர நாட்டு பெண்ணோ கலிங்கத்து பெண்ணோ சிங்களத்து பெண்ணோ என்ற சச்சரவு நடைபெற்று கொண்டிருக்கிறது. சேர நாட்டில் இருந்து தமிழகத்திற்கு வந்தவர்கள் தான் பழுவேட்டரையரின் முன்னோர்கள் என்பது உமக்கு தெரியும் அல்லவா என்றான் கந்தமாறன். ஆமாம், 300 தடவை நீ கூறியிருக்கிறாய். அவர்களுக்கு திருமணமாகி எவ்வளவு ஆண்டு ஆகிறது என்று கேட்டான் வந்தியத்தேவன். 2 ஆண்டுகள் தான் இருக்கும். திருமணமானதிலிருந்து எங்கேயும் அவளை தனியாக விடுவதில்லையாம். எங்கே சென்றாலும் கூடவே பல்லக்கில் அழைத்து செல்கிறாராம். ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் ஸ்திரீ மீது ஆசை கொண்டால் அனைவருக்கும் ஏளனமாகத்தானே இருக்கும் என்றான் கந்தமாறன். அதற்கு வந்தியத்தேவன் கூறினான், காரணம் அதுவல்ல நண்பா. உண்மையான காரணம் உன் வீட்டு பெண்கள் கருநிற அழகிகள். பழுவேட்டரையரின் ஆசை நாயகியோ செக்கச் செவேலென இருக்கிறாள். அதனால் பொறாமை கொண்டு இவ்வாறு கதை பேசுகிறார்கள் என்றான் வந்தியத்தேவன். கந்தமாறன் வியப்புடன் கேட்டான், நீ அவளை எங்கே பார்த்தாய்? உனக்கு எப்படி தெரியும்? பழுவேட்டரையருக்கு இது தெரிந்தால் உன் உயிர் உன்னுடையதல்ல என்றான். கந்தமாறா, இதற்கு நான் பயந்தவன் அல்ல. அதோடு நான் எதுவும் செய்யவில்லை. பரிவாரங்கள் சென்றபோது நான் ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்தேன். அவ்வளவுதான். யானை, குதிரை, பல்லக்குகள் எல்லாம் நீங்கள் அனுப்பி வைத்த மரியாதைகளாமே, உண்மையா என்று கேட்டான் வந்தியத்தேவன்.
ஆம், அதனால் என்ன என்றான் கந்தமாறன். அதனால் ஒன்றுமில்லை. இருவருக்கும் நீங்கள் அளித்த மரியாதையை ஒப்பிட்டு பார்த்தேன் என்றான் வந்தியத்தேவன். கந்தமாறன் லேசாக சிரித்துவிட்டு, அவரவர்களுக்குரிய மரியாதை அவரவர்களுக்கு கிடைக்கும். சரி, அதை விடு. உனக்கு எப்படி அவருடைய ஆசை நாயகி நல்ல சிவப்பு நிறம் என்று தெரியும் என்று கேட்டான் கந்தமாறன். கடம்பூர் மாளிகையில் மதகத யானையின் மீது யமதர்மன் வருவது போல் பழுவேட்டரையர் அமர்ந்து வந்தார். அவருக்கு பின்னால் மூடு பல்லக்கில் ஒன்று வந்தது. அதில் வருவது யாராக இருக்கக்கூடும் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே ஒரு கை அதன் உள்ளே இருந்து திரையை விலக்கியது. அதிலிருந்து ஒரு பளீர் என்ற முகம் தெரிந்தது. அவ்வளவுதான் நான் பார்த்தேன் என்றான் வந்தியத்தேவன். வந்தியத்தேவனோ, நீ அதிர்ஷ்டக்காரன். ஆண் பிள்ளை யாரும் இந்த இளராணியை கண்ணால் கூட பார்த்ததில்லை என்பார்கள். நீ பார்த்தாய் அல்லவா? அதிலிருந்து அவள் எந்த தேசத்திற்கு உரியவளாக இருப்பாள் என்று யூகித்து சொல்லேன் என்றான் கந்தமாறன். அப்போது ஒன்றும் தோன்றவில்லை. இப்போது யோசித்து பார்த்தால் அவள் காஷ்மீர் தேசத்து பெண்ணாக இருக்கலாம், அல்லது கடல் கடந்த நாடாக அல்லது அரபு நாடாகவும் இருக்கலாம் என்றான் வந்தியத்தேவன். அச்சமயம் சிறிது தூரத்தில் இருந்து சல்லி, கரடி, புல்லாங்குழல், உடுக்கை ஆகியவை ஒன்று சேர்ந்து முழக்கமிட்டன. அவ்வோசையை கேட்டதும் என்ன இது என்று வந்தியத்தேவன் கேட்டான். குரவை கூத்து நாடகப் போகிறது. அதன் ஆரம்பமே முழக்கம்தான். அதன் ஆரம்ப முழக்கம்தான் இது. சரி, நீ குரவை கூத்து பார்க்க விரும்புகிறாயா அல்லது உணவு அருந்தி தூங்குகிறாயா என்று கேட்டான் கந்தமாறன். அப்போது ஆழ்வார்க்கடியான் குரவை கூத்து பற்றி குறிப்பிட்டது வந்தியத்தேவனுக்கு நினைவிற்கு வந்தது. கட்டாயம் குரவை கூத்து பார்க்க வேண்டும், வா போகலாம் என்று கூறிவிட்டு இருவரும் கிளம்பினார்கள். சிறிது தூரம் சென்றதும் குரவை கூத்து மேடை கண்களுக்கு புலனாயிற்று. சபையும் கூடத் தொடங்கியது. குரவை கூத்து ஆடும் பெண்கள் 9 பேர் மேடை ஏறினார்கள். அவர்கள் முருகனின் புகழையும் வீரத்தையும் பாடினார்கள். அசுரகணங்களை வென்றது, கடல் நீரை வற்றச் செய்தது, மலைக்குறவன் மகளை மணந்தது என்று வேலவனின் திறத்தை கொண்டாடினார்கள். ஆடலும் பாடலும் பறை ஒலியும் குழல் ஒலியும் சேர்ந்து அங்கு கூடியிருந்த அனைவரையும் பரவசப்படுத்தினர். மழையும் வளமும் தனமும் பெருக என்ற வாழ்த்துக்களுடன் குரவை கூத்து பெண்கள் மேடை இறங்கிச் சென்றனர். அதன் பின்னர் தேவராளன் தேவராட்டி என்றும் இருவர் வேலனாட்டம் ஆடுவதற்கு மேடை ஏறினர். அவர்கள் இரத்த நிறம் கொண்ட ஆடையும் மலரும் குங்குமமும் தரித்திருந்தனர். அவர்களிடம் விழிகள் சிவந்திருந்தன. முதலில் சாந்தமாக ஆடியவர்கள் பிறகு வெறி கொண்டு ஆடினார்கள். தேவராட்டி கையில் வேல் எடுத்து கொண்டதும் தேவராளன் அதை பிடுங்க முயன்றான். தேவராட்டி அதை தடுக்க முயன்றாள். ஆனால் தேவராளன் மேடை அதிரும்படி ஒரு தாண்டு தாண்டி தேவராட்டியிடம் இருந்து வேலை பிடுங்கினான். அதை கண்டு அவள் அஞ்சி கீழே இறங்கிச் சென்றாள். மற்ற வாத்தியங்களும் அனைத்தும் நிற்க பூசாரி ஆவேசமாக உடுக்கை அடித்தான். தேவராளன் உடம்பில் ஒவ்வொரு அணுவும் பதறி ஆடியது. அங்கு கூடியிருந்தவர்கள் சாமி வந்துவிட்டது என்று அவர்களுக்குள் பேசிக் கொண்டார்கள். ஆவேசம் வந்து ஆடிய தேவராளனை பார்த்து பூசாரி அருள்வாக்கு கேட்டார். மழை பொழியுமா, நாடு செழிக்குமா, நினைத்த காரியம் கைகூடுமா என்றெல்லாம் பூசாரி கேட்டார். அனைத்தையும் நிகழும், அனைத்தும் நிகழும். ஆனால் நீங்கள் என் அன்னைக்கு பூஜை செய்யவில்லை. அவள் பலி கேட்கிறாள். அன்னை பத்ரகாளி 1000 காலத்து அரச குல ரத்தம் கேட்கிறாள் என்று மிகுந்த ஆவேசத்துடன் ஆடியபடி கூறினான் தேவராளன். மேடைக்கு முன்னால் வீற்றிருந்த அனைத்து பிரமுகர்களும் அனைவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டனர். பிறகு பூசாரியை பார்த்து சைகை செய்தனர். பூசாரி உடுக்கை அடிப்பதை நிறுத்திவிட தேவராளன் உணர்வின்றி கீழே விழ தேவராட்டி அவனை தூக்கிச் சென்றாள். அதன் பின் சபை கலைந்தது. வந்தியத்தேவனுக்கு நரி ஊளையிடும் சத்தம் கேட்டது. அத்திசையை நோக்கி அவன் திரும்பினான். அங்கேயே மதில் சுவரின் மீது ஆழ்வார்க்கடியானின் தலையை வெட்டி வைப்பது போன்ற பிரம்மை உண்டானது. ஆனால் பிறகு அங்கு எதுவும் இல்லை. அதனால் இதுவரை அல்லாத வேறு பல உணர்வை வந்தியத்தேவனை கலங்க செய்தது. தொடர்ந்து பயணிப்போம் வந்தியத்தேவனோடு.